கொண்டு வந்தாய்
கோட்டுக்காரன் வேலிக்கு தான்
கூலி கிடையாது கூட்டு கொண்டு போனார். மாத்து கட்டி கொண்டாண்டிக்கு மாப்பிள்ளைய
மாட்டு கொண்டு கொண்டார் என்று மாட்டிலே
வள்ளியூரில் புத்திரியா பிச்சை வாங்குவாயோ.
ராஜப்பா
பொக்கிஷத்தை பொன்னெடுத்து கையில் கோரி கொடுத்து
கூட்டு வந்து சொன்னதோடு கைப்பிடித்து கொடுத்து
கூட்டணைத்த பெண்ணை கொண்டு போக வந்தாய். காஞ்சிசையால் பெண்ணை நீ கத்தி சீட்டுக்கு அட்டு புறத்து சீட்டை பண்ணி
பாட்டு பாட்டு சேர்த்து வந்து தானே
மெல்ல மெல்ல நீ அடி துட்டலிலே போவாய்.
ஓடி
சேட்டமுடன் கிளம்பியவள் செம்புதற்கு முன்னே
கேட்டபோது கிளம்பியவள் சென்று
எவ்விதமாய் தான் உரைத்தார் வள்ளியூர் பெண்கள். ஏய் பிள்ளையும் பேத்திக்க மாப்பிள்ளை கிடைத்தார்.
பிள்ளை மாப்பிள்ளை கிடைத்தார்.
பிச்சைக்காரி பிச்சைக்காரி ஆனாள்.
ஓடி
ஏவினாரை வள்ளல்
அத்துவாறு என்றவரும் ஏவினார்.
கள்ளத்தடி காரன் சென்ற வள்ளியூரில் புகுந்தே. ஏழையால் பிடித்தவர் காணாட்ட சென்றார்.
பிள்ளையாய் பிடித்தவர்கள்
உள்ள மொழி ஆண்டி தன்னை தள்ளி வர சொல்லி ஊருக்கு பாக்கு வைத்த சில பேரை சொன்னார். சாஸ்திரங்கள் மற்றும் உள்ள சடங்கு செய்ய சொன்னார்.
சாஸ்திரங்கள் சடங்குகள் சடங்கு
கொம்பு காதில் போட்டவர்கள் சங்கநாதம் செய்ய சுத்தி உரை பல்லக்கை
பல்லக்கிலே அப்பா தூங்கி வர சொல்ல.
ஆண்டி பண்டாரத்தின் பேத்தியை அந்தரமுடையார் பெண் கேட்ட மாறி மனம் முடிக்க வரே.
ஆமா, ஆ,
அப்போ பண்டாரம் போய் ஒழித்துக் கொண்டார். பேத்தியானவள் சொல்லுகின்றார், ஐயா குதிரையை கொண்டு கட்டி கட்டி இரண்ட வசமா பேசி
என்ன சொல்லுகிறார்? ஆ,
ஆமா.
தண்ணியை கேட்டு அதை கேட்டு இதை கேட்டு கடைசில
ஆ
பொண்ணு கட்டி,
ஆண்டி வீட்டுக்கு சம்பந்தம் செய்ய வந்திருக்கேன்.
ஆமா, குதிரையை கட்டி அப்படி போட்டு விட்டு நீங்க யார்கிட்ட வசமா வந்திருந்து நைசா பேசி பேசி,
ஆ
பாயாசமா அதாவது வசமா ஒரு கப்பு நிறைய அண்டி பருப்பு போட்டு பாயசத்தை ஊத்தி தந்து
ஆ அதானே.
ஆமா, என்ன ஒரு ஆளுக்குன்னு சொல்லி நீங்க கேட்டிருந்தீங்களே.
ஆமா.
ஆனா இப்ப மாப்பிள்ளையை பார்க்கும்போது நீங்க தானே வந்திருக்கீங்க.
ஆமையா.
அப்ப வசமா பேசி இந்த விஷயத்தை முடிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்றாரு அந்த பண்டாரம்.
ஆமா. ஆ ஆமா.
அதற்கு இந்த அந்தபடியார் என்ன சொல்லுகிறார் ஐயா?
அந்த சமயத்திலே ஆண்டி பண்டாரம் வந்தால்தான் மகளை பேத்தியை பிடிச்சு தர முடியும்.
ஆமா. ஆமா.
பண்டாரம் போய் ஒழிச்சுக்கிட்டாரு.
ஆமா
அந்தரமுடையார் மாப்பிள்ளை கோலம் போட்டு நிறைய ஆட்களோடி வந்து நிற்காங்க.
ஆமா.
ஆமா, நல்ல பட்டு வேட்டி பட்டு சட்டெல்லாம் கட்டிக்கிட்டு,
அப்படி
ஆ
சந்திர கலர் வேட்டி சந்திர கலர் சட்டை,
ஆமா,
ஆஹா.
அப்படி கம்பீரமா.
ஆமா.
பள்ளத்துல வந்து நிற்கிறார். அந்தரமுடையாருக்கு அருமையான மீச, அப்படி முறுக்கு மீசை தான்.
ஆமா, ஒரு எலுமிச்சம்பழத்தை வைக்கலாம்
ஆமா, எங்க வைக்கலாம்?
மீசையில, தலையில வைப்பாங்க.
ஏய், ஈசிக மேலையா?
மீசைக்கு மேல எலுமிச்சை பழத்தை வச்சு அது தாங்கி நிக்குமா?
ஐயோ, அவ்வளவு பெரிய மீச வச்சிருக்காரு.
நிக்க நிக்கான், யார் நிக்காது.
அவ்வளவு மீசைக்கே அவ்வளவு தெம்பு இருக்காங்க.
ஆமா
பரவாயில்லையே. அப்போ
ஆமா, அந்த காலத்துல அப்படி மீசையில எலுமிச்சம்பழம் வைப்பாங்களா நின்று இருக்கு. அப்படிப்பட்ட வீடு நல்ல விளையாட்டு முறைகள்லாம் படித்திருப்பாங்க.
ஆமா. ஆமா.
அப்படிப்பட்ட வீரதீரம் உள்ளவர்கள் தான் அப்படிப்பட்ட மீசை வச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
சும்மா எல்லாரும் அந்த மாதிரிப்பட்ட மீசை வைக்க மாட்டாங்க. அந்த மீசையை பார்த்த உடனே அதற்கு பக்கத்துல நிக்கவும் பயந்து பக்கத்துல போக மாட்டான்.
ஆ ஆமா.
டேய், அந்த மீசக்காரர் பாரு, அவர் பக்கத்துல போயிடாத, அவரு ஏதாவது நல்ல விஷயம் தெரிஞ்ச ஆளா இருக்கும் அப்படின்னு பயந்து ஒதுங்கி தான் நிற்பாங்களாம்.
ம். அம்மாடி. ஆமா. சரிதான்.
அது அழகாக மாப்பிள்ளை கோலத்தோடு அந்த பெண்ணு வீட்டில வந்து பல்லக்கிலே வந்து நிற்கின்றார்.
ஆமா. ஆமா.
அப்படி இருக்கின்ற வேளை
அந்த வேளையிலே அப்படி ஆண்டி பண்டாரம் முடித்து விட்டாரு.
அமையம்.
இந்த அவரை பிடிச்சு கூட்டு வரணுமே
ஆமா.
ஆமா.
என்று நினைக்கும் பொழுது அந்திரமுடையார் பிள்ளைகள் தன்னை
அப்படி
அந்தேரமுடையாருட பிள்ளை
ஒட்டையர்கள் அஞ்சாறு பேர் ஓடி வந்து முத்திரையாய் பண்டாரத்தை பிடித்து அடித்தார்.
பிள்ளை உடையார் ஐயா சண்டாரத்தை அடித்தார்.
கட்டி பிடித்து அவர்கள் காவிலே தள்ளி
கட்டி விட்டு விட்டவர்கள் காலிலே தள்ளி.
மெய்யான பேதனங்கள் காவி.